நடிகர் சுரேஷ் இந்திய நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் டப்பிங் கலைஞர் ஆவார். அவர் முக்கியமாக தெலுங்கு மற்றும் தமிழ் மொழிகளில் நடித்துள்ளார். இவர் இயற்பெயர் மைசூர் சேஷையா சுரேஷ் பாபு நாயுடு. இவர் பிறப்பு இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இவர் பிறந்த இடம் ஸ்ரீ காளஹஸ்தி, ஆந்திர பிரதேசம். இவர் மனைவி பெயர் ராஜ் ஸ்ரீ பிஸ்ட் அனிதா. பிள்ளைகள் ஒரு பிள்ளைகள். சுரேஷ் ஸ்ரீ காளஹஸ்தியில் பிறந்தார். அவரது பெற்றோர் ஸ்ரீ காளஹஸ்தியில் பிறந்தவர்கள். அவரது தாத்தா நெல்லூரை சேர்ந்தவர். சுரேஷ் முன்பு நடிகை மற்றும் பாடகி அனிதா ரெட்டியை மணந்தார். அவர் பாபாய் அப்பாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து மற்றும் ஸ்ரீவாரி சோபனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து போன்ற படங்களில் கதாநாயகியாக நடித்தார். சுரேஷ் ஒரு எடிட்டிங் உதவியாளராகவும் நடன உதவியாளராகவும் தனது வாழ்க்கையை தொடங்கினார். அவரது தந்தையின் நண்பர்களில் ஒருவர் அவர் ஒரு வெற்றிகரமான முன்னணி நடிகராக முடியும் என்று நினைத்தார். சுரேஷ் இயக்குனர் சி வி ஸ்ரீதரை ஒரு போட்டோ ஷூட்டுடன் அணுகினார். ஆனால் அவர் நிராகரிக்கப்பட்டார். சில ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்ரீதரின் மூன்று படங்களில் சுரேஷ் கதாநாயகனாக நடித்தார். பின்னர் அவர் இயக்குனர் இரட்டையர்களான சந்தான பாரதி மற்றும் பி வாசுவை சந்தித்தார். அவர்கள் அவரை பன்னீர் புஷ்பங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று படத்தில் கதாநாயகனாக நடிக்க வைத்தனர். பாரதி ராஜாவின் அலைகள் ஓய்வதில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று படத்தில் சுரேஷுக்கு ஒரு நேரத்தில் முக்கிய வேடம் வழங்கப்பட்டது. அதை அவர் முந்தைய படத்திற்காக நிராகரித்தார். இரண்டு படங்களும் பெரிய வணிக வெற்றிகளை பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் முழுவதும் தமிழ் திரைப்படத்துறையின் முக்கிய முகமாக அவர் மாறினார். சுரேஷ் பல படங்களில் காதலராக நடித்தார். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஒரு இடைவேளை எடுப்பதற்கு முன்பு நான்கு படங்கள் மற்றும் ஏழு தொலைக்காட்சி தொடர்களை தயாரித்தார். அந்த காலகட்டத்தில் அவர் தெலுங்கு சினிமாவில் தனது வாழ்க்கையை மேம்படுத்தினார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஸ்ரீகாந்த் நடித்த கிழக்கு கடற்கரை சாலை திரைப்படத்தின் மூலம் சுரேஷ் தமிழ் சினிமாவிற்கு மீண்டும் வந்தார். அஜித் குமாருடன் சேர்ந்து அசல் ரெண்டாயிரத்தி பத்து திரைப்படத்தில் துணை வேடங்களில் நடித்தார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பாலாஜி மோகன் இயக்கிய தமிழ் தெலுங்கு இருமொழி படமான காதலில் சொதப்புவது எப்படி படத்தில் சுரேஷ் தோன்றினார். இதில் நடுத்தர வயது நெருங்கக்கூடிய சந்தித்து வரும் அகிலன் வெங்கடேசன் கதாபாத்திரத்தில் நடித்தார். தி இந்து நாளிதழின் ஒரு விமர்சகர் முழு நடிகர்களையும் பயனுள்ளவர்கள் என்று அழைத்தார். சுரேஷ் விஜய் டிவிக்காக கிச்சன் சூப்பர் ஸ்டார் என்ற போட்டி சமையல் விளையாட்டு நிகழ்ச்சியின் ஆறு பருவங்களை தொகுத்து வழங்கி நடுவராக உள்ளார். ஒரு டப்பிங் கலைஞராக சுரேஷ் ஆசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து படத்தில் நடிகர் அஜித் குமாரின் தமிழ் குரலாக இதயத்தை திருத்தாதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, சிவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ரட்சகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மற்றும் மனம் ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகிய படங்களில் நாகார்ஜுனாவுக்கும் குரல் கொடுத்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரை அவர் குஷ்பு சுந்தருக்கு ஜோடியாக இருமொழி தினசரி தொடரான லட்சுமி ஸ்டோரியில் நடித்துள்ளார். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பன்னீர் புஷ்பங்கள், ரமலான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு மஞ்சள் நிலா கோழி கூவுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு வெள்ளை ரோஜா, பிரம்மச்சாரிகள், இது எங்க நாடு.